Friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போறோம்னா Singapenne சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Singapenne சீரியலில் ஆனந்திக்கு அழகன்ற உண்மையை தெரியக்கூடாதுன்னு மகேஷ் எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் அழகுன்ற உண்மை ஆனந்திக்கு தெரிய வந்துடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகனோட எல்லா பொருளையுமே மகேஷ் வந்துட்டு எரிக்க சொல்லி கருணாகரன்கிட்ட சொல்லிடுவாங்க. அதை கேள்விப்பட்ட ஆனந்தி ஓடி வந்து எல்லாத்தையும் கையாலேயே வந்துட்டு அணைப்பாங்க. அணைச்சிட்டு பார்க்கும்போது அன்பு வச்சுருந்த டாலர் வந்து இருக்கும். அதில் வந்து அன்போட ஃபோட்டோவை சேர்த்து வச்சது யாழினியாக தான் இருக்கும். அன்பு தான் அழகுன்ற உண்மை ஆனந்திக்கு தெரியணும்னு யாழினி தான் இப்படி வந்து பண்ணியிருப்பாங்க. இந்த டாலரை ஆனந்தி பார்த்ததும் அவங்களுக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கும். ரொம்பவே வந்துட்டு ஃபீல் பண்ணி அழுவாங்க. அதுக்குள்ளே அந்த டைமில் அன்புவும் பங்களாதேஷ் போகிறதுக்காக கிளம்பி பஸ்ஸில் வந்து உட்காந்துருப்பாங்க. ஆனந்தி இதை பார்த்துட்டு ஓடி வருவாங்க. அதை பார்க்கவே ரொம்பவே வந்துட்டு ஃபீலிங்காக இருக்கும். இந்த ஒரு எபிசோட்காக நிறைய ஃபேன்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மூமெண்ட்காக நீங்கள் எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கமெண்ட்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.